என்னங்க இது, நான் எதிர்பார்க்கவே இல்லையே. டிஆர்பி இந்த அளவுக்கு குறைவாக இருக்குது. சிக்ஸுக்கு மேலே இருந்தாங்க, இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஒன்று தான் இருக்காங்க. என்னன்னு தெரியலையே, நல்ல ட்ராக் தானே போச்சு, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் சரி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரமாக நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. மூணு வாரமாக நல்ல டிஆர்பி வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து டக்குன்னு குறைஞ்சிருச்சுங்க, ஒன் பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. எப்படின்னா ஒன்றா சிக்ஸ் வரை வந்திருந்தாங்க, இப்போ ஃபைவ் தான் இருக்காங்க. சும்மா லைட்டாக ஒரு பதினொன்று அவ்வளோதான். ஆனால் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரியல. நல்ல ட்ராக் தான் போயிட்டு இருந்தது. வெண்ணிலா சேர்த்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பசுபதி வெளியில் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்தது எதுக்கு டிஆர்பி கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஏன் டிவியில் சரியாக பார்க்க மாட்டாங்களோ, சோசியல் மீடியாலேயே நிறைய பார்த்துட்றாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் டிஆர்பி குறைஞ்சிருக்குங்க. அதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், ஜாஸ்தி பண்ணணும். என்ன பண்ணுறது? டைரக்டர் அதையும் நோட் பண்ணுவாங்க இல்லையா? இப்போ வேறு வேறு ட்ராக்கை மாற்றி கொண்டு போயிருக்காங்க. விஜய் காவேரியை பிரித்து வச்சதில் எல்லாருமே அப்செட்டு போல் வாய்ப்பு இருக்குது. நம்மளே அப்செட்டில் தானே இருக்கோம், என்னையா பண்ணி வச்சுருக்கீங்கன்ற மாதிரி. விஜய் காவேரி பேச விடலையே. ஏதாவது ஒரு இப்போ இந்த போஸ்ட்டு போட்டதில் நம்ம ஒரு ஆறுதலாக இருக்கோம். அந்த போஸ்ட்டில் என்ன நடக்குது? விஜய் பேசுவாரா, காவேரி பேசுவாங்களா? இல்லை கா விஜய் பேச வந்தால் காவேரி டக்குன்னு வெளியே போயிடுவாங்களா, வேகமாக போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அதுக்கான சான்ஸுங்க அதிகமாகவே இருக்குது. காவேரி வந்து விஜய் பேசுகிறதுக்காக போகும்போது அவங்க விலகி போகிறதுக்கு தான் அதிகமாக சான்ஸ் இருக்குது. பார்ப்போம்.